வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் பத்மநாபபுரம் தொகுதி வேட்பாளரும் ஆகச்சிறந்த களப்போராளியுமாக இருக்கக்கூடிய அண்ணன் சீலன் அவர்கள் மேலே திமுக தரப்பில் நேற்றைக்கு ஒரு வழக்கு பதியப்பட்டிருக்கு. அந்த வழக்கு பற்றி நம்ம இன்றைக்கு விவாதிப்பதற்காக அண்ணன் சீலன் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் சார்.
இது எத்தனாவது வழக்கு?
நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு. நிறைய இருக்கிறதுல அது கூட இதுவும் ஒரு வழக்காக இப்போ வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இந்த வழக்கு எதுக்கு பதியப்பட்டிருக்கு?
நம்முடைய பத்மநாப சட்டமன்ற தொகுதியுடைய எம்எல்ஏவும் பால்வளத்துறை அமைச்சருமான திரு மனோ தங்கராஜ் அவர்கள் அவருடைய வழக்கறிஞர் தான் இந்த வழக்கை போட்டிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா, சமீபத்தில்
மனோ தங்கராஜ் அவர்களோட வழக்கறிஞர் போட்டிருக்காரா இல்லை டிஎம்கே ஐடி வழக்கறிஞர் பிரிவிலிருந்து போட்டிருக்கு?
ஆமாம் டிஎம்கே வழக்கறிஞர்
டிஎம்கே வழக்கறிஞர் பிரிவு,
பிரிவை சார்ந்தவங்க தான் போட்டிருக்காங்க.
கட்சி சார்பில் வழக்கு போட்டிருக்கு.
ஆமாம், கட்சி சார்பில் போட்டிருக்காங்க. அப்போது அதில் அது எதுக்காக போடப்பட்டது அப்படின்னா, சமீபத்தில் நாகர்கோயிலில் ஐயா மோகன் சி லாசரஸ் அவர்கள் ஒரு ப்ரேயர் மீட்டிங் ஒன்று வைக்கிறாங்க. அந்த மீட்டிங்கில் இவரை மனோ தங்கராஜ் அவர்களை அந்த இடத்துல மேடையில் தோன்ற வைத்து, இவர் வந்து கிறிஸ்தவர்களின் பாதுகாவலர், எல்லா மக்களுக்கும் நன்மை செய்யக்கூடியவர், இவர் ஒரு சிறந்தவர், இவர் ஒரு பாதிரியாரின் மகன், பாஸ்டரின் மகன், அதனால இவரை எல்லாரும் ஆசீர்வதிங்க அப்படின்ட்டு அந்த மேடையில் வந்து அவர் வலியுறுத்துறார். அப்போ அதை பார்த்துட்டு ஏராளமான மக்கள் இங்கே நடக்கக்கூடிய இந்த தொகுதியில் நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு அத்தனையும் நம்மள்கிட்ட எனக்கு அலைபேசியில் அழைச்சி தொடர்ச்சியாக பேசுவாங்க மக்கள், இந்த மாதிரியெல்லாம் நடந்துட்டு இருக்கு, இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு, ஏதாவது செய்யக்கூடாது அப்படின்ட்டு. அப்போ அந்த அடிப்படையில் அதை எடுத்துட்டு, ஏனையா நீங்கள் வந்து ஒரு கிறிஸ்தவ மார்க்கத்தின் போதகராக இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு வெகுஜன மக்கள் உங்களை வந்து நம்புகிறாங்க. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமான மக்கள் எல்லா கட்சியிலேயும் இருந்து மக்கள் உங்களை வந்து நம்புகிறாங்க, உங்களை பின்தொடர்றாங்க. அப்படி இருக்கும்போது ஆளுங்கட்சியான, அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு எம்எல்ஏ, ஒரு அமைச்சரை மட்டும் கொண்டு வந்து நீங்கள் இவர் சிறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு, ஆக சிறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் காட்டுறதுக்கான காரணம் என்ன? அவரை நீங்கள் காட்டலாம், ஆனால் அவருடைய பின்புலம் வந்து மிகச்சரியானதாக இருந்துச்சு அப்படின்னா இங்கே காட்டலாம். ஆனால் இங்கே ஏற்கனவே வந்து ஒரு பெரும் குற்றச்சாட்டு அவர் மேலே இருக்கு. என்ன அப்படின்னா, குழந்தைகள் அருந்தக்கூடிய பாலில் இருக்கக்கூடிய கொழுப்பில் முறைகேடு செய்த ஒருவர்.
அந்த குற்றச்சாட்டு இன்னும் நிரூபிக்கப்படலையே, அதை வச்சு தானே அவங்க வழக்கு போட்டிருக்காங்க. ஆதாரமற்ற குற்றச்சாட்டு அப்படி.
ஆதாரமற்ற குற்றச்சாட்டு அப்படின்னு கிடையாது. அந்த குற்றச்சாட்டு வெகு தீவிரமாக வந்து மக்கள் மத்தியில் பரப்பப்பட்டது. அந்த நேரத்தில் இவங்க அதிகார வர்க்கத்தில் இருக்கிற காரணத்தினால அதை வந்து அமுக்குறாங்க. இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய இவங்க என்ன வேணாலும் பண்ணலாம், எதிர்கட்சியிலேயோ பொதுமக்களோ வந்து கேள்வி கேட்க முடியாத ஒரு சூழலை இங்கே உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் குறிப்பாக பத்மநாப சட்டமன்ற தொகுதியில் நடக்கக்கூடிய இந்த அநீதிகள் அத்தனையும் தட்டி கேட்கறதுக்குள்ள ஆள் இல்லாத சூழல் தான் அங்கே நிலவிட்டு இருக்கிறது.
மாற்று கட்சிகளை சார்ந்தவங்க கூட இந்த அநீதிகளை வந்து தட்டி கேட்கறது கிடையாது. தட்டி கேட்கக்கூடியவங்களை அவங்க வந்து அமைக்கிடுவாங்க, இல்லை ஏதாவது ஒன்று பண்ணிடுவாங்க. அந்த மாதிரிப்பட்ட ஒரு சூழல். அந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நாம எதற்கும் சமரசம் ஆகாம நடக்கக்கூடிய அநீதிகளை உடனே தட்டி கேட்கிறோம். அப்படி தட்டி கேட்கும்போது தான் அவர்களுக்கு வலிக்குது. வேற யாரும் கேட்காத பட்சத்தில் நீ மட்டும் கேட்கிற அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, இங்குள்ள கனிம வளங்களை வெட்டி தொடர்ச்சியாக கேரளாவுக்கு கடத்தக்கூடியதுல முதன்மையான நபராக இருந்துட்டு இருக்கக்கூடியது இந்த அமைச்சர். இந்த அமைச்சருக்கு தெரியாம இங்கேருந்து ஒரு லோடு கேரளாவுக்கு போகுதா? 2019ஆம் ஆண்டு சித்திரங்கோடு பகுதியில் கொள்ளையோ கொள்ளை கனிம வள கொள்ளைன்னு சொல்லிட்டு போராடினது இவர். அதிமுக ஆட்சி காலம், இவர் எதிர்கட்சியுடைய வரிசையில் இருந்த ஒரு எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர். அந்த காலகட்டத்தில் போராடி அங்கே இருந்த குவாரிகள் நிறைய குவாரிகளை மூடினார் எதிர்கட்சியாக இருக்கும்போது. அப்போ நம்ம மக்களும் என்ன நம்புனாங்க, இவரை அதிகாரத்தில் கொண்டு வந்தால் நம்மளுடைய இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்படும் அப்படின்ட்டு மக்கள் நம்பினாங்க. நம்பி தான் வாக்கு அளித்தாங்க. அப்போ ஆளுங்கட்சியாக இவர் வந்தாச்சு. அதுவும் அதி உச்சபட்ச அதிகாரமான அமைச்சர் பொறுப்பில் வேற இருக்கிறாரு. அப்ப இவர் நினைத்தா இங்கிருந்து கேரளாவுக்கு கடத்தக்கூடிய கனிம வளங்களை ஒட்டுமொத்தமாக தடுத்து நிறுத்தற்கான அதிகாரம் அவர்கிட்ட இருக்கா இல்லையா? அப்படி இருந்த பிறகு ஏன் இவர் இதை செய்யலை?
நிச்சயம் இருக்கு.
பெரும் குற்றவாளி. வரலாறு உங்களை மன்னிக்காது. வரலாறே உங்களை மன்னிக்காத அளவுக்கான குற்றங்கள் நீங்க செய்திருக்கீங்க. நம்மளுடைய இயற்கை அன்னையுடைய அங்கங்களை அத்தனை வெட்டி இங்கேருந்து கடத்திருக்கீங்க. உங்களுடைய ஆட்சி அதிகாரம் வந்த பிறகு 2021ஆம் ஆண்டிலிருந்து இந்த ஆண்டுக்கு உள்ளாடி ஏறத்தாழ 5 மலைகளை, வானுயர உயர்ந்திருந்த மலைகளை உடைத்து நொறுக்கி கேரளாவுக்கு கடத்திருக்கீங்க. கடத்தும் போது இங்கு உள்ளூர் மக்களுக்கு அந்த மலையை உடைத்து அந்த பொருட்கள், கனிம பொருட்கள் இருக்குல்ல, சல்லியா இருக்கட்டும், இது பாறை மணலா இருக்கட்டும், இல்ல கற்களா இருக்கட்டும், அது உள்ளூர் மக்களுக்கு அதிக விலையும் கேரளாவுக்கு குறைந்த விலைக்குமா நீங்க அனுப்புறீங்க.
இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் பல முறை நீங்கள் வச்சிருக்கீங்க. ஆனா இப்போ நம்ம பல குற்றச்சாட்டுகளை வைக்கும்போது அதுக்கு ஒரு குறைந்தபட்ச ஒரு ஆதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கணும்.
ஐயா, ஆதாரம் இல்லைன்னு சொல்லுவீங்கல்ல, இங்க பாருங்க, நீங்க வந்து இந்த சாலையிலிருந்து வெளியே போய் பாருங்க, எத்தனை சாறை சாறை வழியாக சாறை சாறையாக இந்த கனிம கடத்த லாரிகள் போயிட்டு இருக்கு. இந்த மலைகளை போய் பாருங்க. இப்போ நாங்க வந்து ஆதாரம் இல்லைன்னு நீங்க சொல்றீங்கல்ல, இந்த ஆதாரங்கள் அத்தனையும் சேகரிச்சு மாவட்ட நிர்வாகத்திட்ட நாங்க முறையாக புகார் மனு வழங்கியிருக்கோம் பல முறை. அந்த புகார் மனுக்களை அவங்க பெற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. கடைசியாக ஒரு 3 வாரங்களுக்கு முன்னாடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் அந்த SI quarry, Sathyakamala quarry, SKBM இந்த 2 குவாரிகளில் போய் ஆய்வு செய்தார். அங்க ஆய்வு செய்து அங்க நடைபெறுவது அத்தனை முறைகேடு தான் நடைபெறுகிறது என்கிற கண்டறிந்து அந்த குவாரிகளை சீல் வச்சார். அப்புறம் அந்த குவாரி முதலாளிகள் வந்து மனோ தங்கராஜ் அவர்களிடம் போய் பேச்சுவார்த்தை பண்றாங்க. அப்புறம் பேச்சுவார்த்தை பண்ணி இப்போ வந்து அந்த குவாரிகள் மீண்டும் பழையபடி இயங்குது.
அமைச்சரா இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்காங்கன்னு சொல்றீங்க.
எல்லாத்துக்கும் பின்னாடி அவர் தான் இருக்காரு. இந்த முறைகேடுகள் அத்தனைக்கு பின்னாடி அவர் தான் இருக்காரு.
இது நீங்க ஒரு வியூகமா சொல்றீங்களா இல்ல இது உறுதி?
100க்கு 100 உண்மை, உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள். எத்தனை ஆதாரங்கள் உங்களுக்கு வேணும் சொல்லுங்க.
இப்போ உங்க மேல வந்து வழக்கு போட்டிருக்காங்க. இந்த வழக்குல இருந்து நீங்க வந்து தப்பிச்சு வரணும், இது நான் சொன்னது உண்மை அப்படின்னு தப்பிச்சு வரணும், உங்க கையில வந்து ஆதாரம் இருக்கணும். அப்ப நீதிமன்றம் உங்கள்கிட்ட கேட்கிற பட்சத்துல எந்த மாதிரியான ஆதாரங்களை வந்து உங்களால் காட்ட முடியும்? இதே மாதிரி மக்கள் சொல்றாங்க சாலையில போகுது, அந்த மாதிரியான ஆதாரங்களை காட்ட முடியுமா?
அதை இப்ப நம்ம சொல்ல முடியுமா? ஆதாரங்கள் நில்லுங்க, ஆதாரங்கள் இல்லாம நம்ம வந்து பேச முடியாது. எனக்கு இருக்கக்கூடிய ஆதாரங்களை நீதிமன்றத்தில் நான் சமர்ப்பிக்க தயாரா இருக்கேன்.
தயாரா இருக்கீங்க. அமைச்சர் அவர்கள் உங்க மேல வச்ச குற்றச்சாட்டை நீதிமன்றத்துல வந்து நீங்க சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கு, ஆதாரங்களோட சந்திக்க தயாராக இருக்கு,
தயாரா இருக்கேன். ஆதாரங்களோட நீதிமன்றத்தில் நான் சந்திக்க தயாரா இருக்கிறேன்.
ஓகே. இந்த திமுக தரப்புல இருந்து உங்க அந்த வழக்கு தொடர்ந்து சம்பந்தமா ஒரு பதிவு ஒன்றை ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காங்க. அந்த பதிவை பார்த்தாச்சுன்னா, அமைச்சர் குறித்து பொய் செய்தி, நாதக சீலன் மீது காவல்துறை வழக்கு பதிவு அப்படின்னு போட்டு கீழே எழுதியிருக்காங்க. கனிம வள கடத்தலில் ஈடுபட்டதாகவும் உண்மைக்கு புறம்பான அவதூறு கருத்துக்களை பதிவு செய்து குமரி மாவட்ட நாம் தமிழர் கட்சி பிரமுகர் சீலன் தனது சமூக வலைதளம் வெளியிட்ட வீடியோ ஒன்றை பதிவு செய்து வெளியிட்டிருந்தார். அதை உண்மை என நம்பி பலரும் தங்கள் சமூக வலைதளங்களில் பரப்பி வந்த நிலையில் திமுக வழக்கறிஞர் அணி இந்த ஒரு கம்ப்ளைண்ட் உங்க மேலே கொடுத்துருக்கு அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. நீங்க போட்டதை உண்மை என்று நம்பி மக்கள் இதை வந்து பரப்பியிருக்காங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தாச்சுன்னா மக்கள் வந்து நார்மலாக தான் இருக்காங்க, நீங்க தான் வந்து பொய்யான ஒரு செய்தியை மக்கள் மத்தியில கொண்டு போயிருக்கீங்க. அந்த மாதிரி திமுக பேசுது.
இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் வாழக்கூடிய மக்கள் அத்தனை பேருக்குமே இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கனிம வள கடத்தல், அதே போல் இங்கே நடைபெற்றக்கூடிய கனிம வள கடத்தல், லாரிகள் மோதி விபத்துகள் நடக்கிறது, இங்கே நடக்கக்கூடிய அநீதிகள், இங்கே நடக்கக்கூடிய அத்தனை விடயங்களை எல்லாருமே தெரியும். இது திமுகவோட IT wing வேற எப்படி தான் பரப்புவாங்க?
ம்
அவங்க நமக்கு என்ன பாராட்டு சான்றிதழ் கொடுக்க போறாங்க?
ம்
திருட்டுத்தனம் பண்ணக்கூடியவங்க நமக்கு பாராட்டு சான்றிதழ் கொடுக்க போறாங்க? அவங்க அப்படிதான் போடுவாங்க, அப்படிதான் பரப்புவாங்க. ஒருத்தர் அவங்க பண்ணக்கூடிய முறைகேடுகளை ஒருத்தர் எடுத்து சொல்றாரு அப்படின்னா அவரை வந்து எனது டிஃபேம் பண்ணணும், அவரை வந்து ஒரு கேரக்டர் அசாசினேஷன் பண்ணணும். இதுதான் அவங்களோட நோக்கம். அந்த அடிப்படையில் அவர் பண்ணியிருக்காரு. உண்மையிலே வழக்கு தொடுக்கணும்னா யாருன்னா, இந்த பதிவு ஒருத்தர் போட்டார்ல, அவர் மேல தான் வழக்கு தொடுக்கணும்.
ம்
அவர் தான் உண்மைக்கு புறம்பான தகவலை சீலன் மேல வந்து பூத்திருக்காரு. நான் பேசுற அத்தனையுமே உண்மை. உண்மையில ஒரு பெர்சன்டேஜ் உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரால் நிரூபிக்க முடியுமா? என் முன்னாடி வந்து இதே நீங்க வந்து அது யாரு போட்டார் அப்படிங்கிறத கண்டறிந்து அவரை வந்து இதுக்கு முன்னாடி கொண்டு நிறுத்துங்களேன்.
நேரடி விவாதம் பண்றதுக்கு தயாரா இருக்கீங்க.
ஆமா, நேரடி வாதம் பண்றதுக்கு நான் தயாரு. இல்ல அமைச்சர் மனோ தங்கராஜை கொண்டு உட்கார வைங்க பாப்போம்.
இப்போ அமைச்சர் வந்து ஒரு கட்டத்தில் பேசியிருந்தார், இவங்களை வந்து சட்ட போராட்டம் பண்றதுக்கு நான் அழைச்சேன், அவங்க வரல, ஆனா வந்து இந்த இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு போராட்டம் பண்றது, அந்த மாதிரி மக்களை திசை திருப்புறாங்க, அந்த மாதிரி குற்றச்சாட்டை.
அவரு அரசியல்வாதியா இல்ல வந்து குமஸ்தாவா இல்ல வழக்கறிஞரா இல்ல அவர் நீதிபதியா? அவருக்கு என்ன வேலை? அவர் வந்து ஒரு அரசியல்வாதி தானே.
ம்
இவர் இதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணாரு? இதே மாதிரி வந்து போராட்டங்கள் பண்ணாரா இல்லையா? மக்கள் போராட்டங்கள் மூலமாக தான் இந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய திட்டங்கள் அத்தனையும் மூட முடியும், மக்களை வந்து அதுல இருந்து காப்பாற்ற முடியும் அப்படிங்கறது வந்து உலகமே அறிந்த உண்மை, அப்படிதானே? அதுக்காக தான் ஒரு அரசியல் கட்சி இயங்குது. அப்ப அரசியல் கட்சியோட வேலை என்ன சொல்லுங்க?
நிச்சயமா.
மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த திட்டம் கொண்டாலும் அதற்காக போராடி அந்த திட்டத்தை பின்வாங்க வைத்து மக்களை பாதுகாப்பதான் அரசியல் கட்சியோட நோக்கம். அரசியல் கட்சியோட நோக்கத்தை நம்ம சரியா செய்துட்டு இருக்கோம். நான் என்ன கேட்கிறேன்னா, இவரை வந்து சட்டசபைக்கு அனுப்புனாங்களா மக்கள், இல்ல வந்து நீதிமன்றத்துக்கு அனுப்புனாங்களா? சட்டசபையில நீங்க வந்து தீர்மானம் நிறைவேற்ற வேண்டியதானே.
ம்
நம்ம என்ன கேட்கிறோம்? ஒரே ஒரு ஜிஓ, ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் பாஸ் பண்ணுங்க. அதுல இந்த கனிம கடத்தல் நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்டம் உட்பட தமிழகத்தோட கனிம வளங்கள் கேரளாவுக்கு கொண்டு செல்ல கூடாது, அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்க அவருக்கு துப்புண்டா? துப்புண்டா சொல்லுங்க.
எதுக்கு நீங்கள் அமைச்சரா இருக்கீங்க?
இப்போ கனிம வள பிரச்சனைங்கிறது கன்னியாகுமரி மாவட்டத்தை தாண்டி பல மாவட்டங்கள் நடக்கக்கூடிய ஒரு சிக்கலாக தான் இருக்கு. ஆனால் சட்டசபையில் அதுக்கு வந்து தீர்மானம் நிறைவேற்றணும்னா மனோ தங்கராஜ் அப்படிங்கிற ஒற்றை நபர் நினைச்சா அதை தீர்மானம் நிறைவேற்ற முடியுமா?
இவர் எம்எல்ஏவா அமைச்சரா?
அமைச்சர்.
அமைச்சர்னா யாருங்க அமைச்சர்? கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு தனி அமைச்சரா சொல்லுங்க? கன்னியாகுமரி மாவட்டம் என்ன தனி மாநிலமா? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு தானே அமைச்சர்.
ஆமா,
அப்ப ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட பிரதிநிதி தானே அவரு. அவரால் ஏன் முடியாது?
கனிம வளத்துறைக்குன்னு ஒரு தனி அமைச்சர் இருக்காரு தானே.
அந்த அமைச்சர்கிட்ட நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, பேசி அதை வந்து செயல்படுத்திக் கொண்டாங்க.
ம்
எல்லாம் உங்க கட்சி தானே. அவர் எதிர்கட்சி ஒன்றும் இல்லைல்ல. துரைமுருகன் எதிர்கட்சி இல்லைல்ல, அவர் இவரோட ஒரே கட்சி தானே.
ம்.
கூடி உட்காந்து பேசுங்க, பேசி இந்த திட்டத்தை வந்து ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? சொல்ல போனா இவர்கள் ஒரு அதிகாரத்தை கைப்பற்றிய திருட்டு கும்பல்.
அதிகாரத்தை கைப்பற்றிய திருட்டு கும்பல். எதை வச்சு சொல்றீங்க?
அதானே பண்ணிட்டு இருக்காங்க. திருட்டு திருட்டு தானே.
ஒட்டுமொத்த
நம்மளுடைய இயற்கை வளங்களை திருடக்கூடிய திருட்டு இல்லாம வேற என்ன சொல்றது? சாராயத்தை அரசே விற்கிது. அப்ப அரசை, இந்த அரசை கைப்பற்றிருக்கு யாரு? ஒரு சாராய வியாபாரி கைப்பற்றிருக்காரு. இது உண்மையா இல்லையா சொல்லுங்க?
ஓகே, நீங்க எவ்வளவு நேரம் பேசின விஷயங்களை வந்து அரசுக்கு எதிராக பேசினது, அந்த வழக்குல அரசுக்கு எதிராக பேசினார், இன்னொன்னு வந்து மத கலவரத்தை தூண்டினார் அப்படிங்கிற ரெண்டு விஷயம் இருக்கு.
மத கலவரத்தை எங்க தோணும்?
இதை போட்டிருக்காங்க பாருங்க.
என்ன வேணாலும் போடலாமே. திமுக வேணாலே போய் தானே. அவங்களுக்கு என்ன, எங்க நேர்மை இருக்கு சொல்லுங்க?
ம்.
எங்க அவங்க நேர்மையா இருந்திருக்காங்க? எப்ப நேர்மையா உண்மை பேசியிருக்காங்க? எங்க மத கலவரத்தை தோணும்?
அந்த வழக்குல அவங்க என்ன
அவர்கிட்ட இல்ல, என்னோட காணொலி பாருங்க, என்னோட காணொலிய அதுல எவ்வளவு நாகரிகமா நம்ம பேசியிருக்கோம் சொல்லுங்க.
மத நம்பிக்கையை தவறாக சித்தரித்தும் குழப்பம் ஏற்படுத்தும் வகையிலும் மிரட்டும் வகையிலும் பிரிவினைவாதத்தை விளைவிக்கும் சமூகத்தில் கலவரம் உருவாக்கும் வகையிலும் பதிவு செய்திருந்தார்.
இன்ன வரிசையா சொன்னீங்கல்ல, 5 கருத்துக்கள் சொன்னீங்கல்ல, இந்த 5 கருத்துல ஒரே ஒரு கருத்து நான் ஏற்கனவே வெளியிட்ட அந்த காணொலியில பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நிரூபிச்சிருங்க பார்ப்போம்.
ம். ஆமா,
நான் பேசுறேன், நிப்பாட்டுறேன்.
மத நம்பிக்கையை தவறாக சித்தரித்தார் அப்படின்னு போட்டிருக்காங்க.
எங்க நம்பிக்கை சித்தரிச்சோம் சொல்லுங்க? எம்முடைய சித்தாந்தம், இந்த மண்ணில் வாழக்கூடிய மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சித்தாந்தம் உண்டு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வழிபாட்டு உரிமை உண்டு. அந்த வழிபாட்டு உரிமையை அவர்கள் 100% பின்பற்றுவதற்கான உரிமையும் உண்டு. எந்த ஒருவருடைய வழிபாட்டு உரிமைகளையும் நாம் தமிழர் கட்சி தலையிடாது. ஆனால் நீங்கள் உங்களுடைய வழிபாட்டு உரிமையை முழுதாக பின்பற்றுவதற்கு நாம் தமிழர் கட்சி உறுதுணையாக இருக்கும். எனக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கும், உங்களுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சித்தாந்தம் இருக்கும். அந்த சித்தாந்தத்தை மற்றவர்களுக்கு பாதிப்பில்லாத வகையில நீங்க பின்பற்றுறதுக்கு உங்களுக்கு 100% உரிமை உண்டு. அதான் அண்ணன் சொல்றாரு, உன் மதம் சிறந்தது வழிபடு, என் மதம் சிறந்தது வழிபடு, அவ்வளவுதான்.
மோகன் சி லாசரஸ் வந்து அவருடைய தனிப்பட்ட ஒரு விருப்பத்தை, தனிப்பட்ட ஒரு கோட்பாடை அவர் மக்கள் மத்தியில திணிக்கிறாரா?
ஆமா, அதானே ஒரு ஆளுங்கட்சியுடைய ஒரு ஒரு மோசமான பின்புலம் கொண்ட ஒருவரை அவர் வந்து நல்ல ஒரு மாதிரி எங்க சித்தரிக்கிறாரு, அது தவறு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய நம்மளுடைய தார்மீக உரிமையா இல்லை? இது ஜனநாயக நாடா இல்லையா?
கண்டிப்பா
அப்ப ஜனநாயக நாட்டுல கேள்வி எழுப்புறதுக்கான உரிமை இருக்கா இல்லையா?
கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு
கருத்து சுதந்திரம் இருக்கா இல்லையா? ஏன் என்னோட கருத்து சுதந்திரத்தை பறிக்கிறதுக்கு யாருக்கு உரிமை இருக்கு?
ம்.
ஓகே, அரசுக்கு எதிராக இவ்வளவு விஷயங்களை பேசியிருக்காங்க, மனோ தங்கராஜ் அவர்கள் வந்து இவ்வளவு குற்றச்சாட்டு செஞ்சிருக்காரு அப்படின்னு பேசுறீங்க. ஆனா சமூகத்துல வந்து பிரிவினையை தூண்டியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரிவை போட்டிருக்காங்க.
என்ன பிரிவினை தூண்டினேன்? என்ன சரி பிரிவினை தூண்டினே ஐயன், என்ன பிரிவினை தூண்டிருப்பேன்? இந்த அநீதிகள் செய்யக்கூடியவங்க ஒரு வகை, இந்த அநீதிகள் இதெல்லாம் அநீதிகள் அப்படின்னு சொல்லிட்டு புரிந்தவர்கள் இன்னொரு வகை. அப்ப புரிந்தவர்களை நான் வந்து விழிப்புணர்வு செய்கிறேன், நீங்க வந்து இந்த அநீதிகள்லேருந்து வெளியே வாங்க அப்படின்ட்டு.
ஒரு மதம் இருக்குன்னா அந்த மதம் எப்படி இயங்கணும்னு உங்களுடைய பார்வை?
மதம் எப்படி இயங்கணும் அப்படின்ட்டு, மதம் மனிதன் நல்வழிப்படுத்தணும், நல்வழிப்படுத்தணும், அவ்வளவுதான் ஒரே வார்த்தை.
ம் ம் நன்னெறிப்படுத்தணும், நல்வழிப்படுத்தணும்.
நல்வழிப்படுத்தணும், நல் நெறிப்படுத்தணும், அவ்வளவுதான்.
ஓகே, இந்த ரெண்டு விஷயங்கள் சொன்ன நன்னெறி நல்வழி. இப்போ மோகன் சி லாசரஸ் இதுல எந்த இடத்துல வந்து சறுக்கி இருக்கார்?
அவர் வந்து ஒரு தவறானவரை அவர் வந்து சரியானவர் மாதிரி அவர் வந்து ப்ரொக்ளைம் பண்ணியிருக்காரு, அவர் வந்து மக்கள் மத்தியில் எடுத்து காட்டுறாரு, அது தவறு.
அவர்களின் கோட்பாட்டின் அடிப்படையில் அது சரியாக இருக்கலாம்.
இயேசுநாதரே என்ன சொல்கிறார்? இப்படிப்பட்டவங்களை எல்லாம் ஆதரிச்சிருக்காங்களா சொல்லுங்க? சாட்டை எடுத்து எதுக்கு அடிச்சாரு கோயில் வாசல்ல?
ம்
கோயில் வாசல்ல முறைகேடாக வியாபாரம் பண்ணிட்டு இருந்தவங்களை அத்தனை பேர் சாட்டையை அடிச்சு விட்டினாரா இல்லையா?
ம் ஆமாம்.
அப்போ இந்த மாதிரியான செயல்கள் செய்யக்கூடியவங்களை இயேசுநாதரே அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
இயேசுநாதன் போதனை அறிவிக்கப்பட வேண்டிய மத தலைவர்கள் வந்து இப்போ திமுகவை போதித்துக் கொண்டிருக்கிறார்களா அப்படிங்கிற மாதிரி.
அதான் நடந்துட்டு இருக்குங்க. இயேசு கிறிஸ்துவோடைய போதனைகளை, அவருடைய மிகச்சிறந்த கருத்துக்களை, மக்களை நல்வழிப்படுத்தக்கூடிய கருத்துக்களை போதிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல அவங்க வந்து போதிச்சுட்டு இருந்தாங்க. அதை மக்கள் எல்லாரும் நம்ம எல்லாரும் அதை வந்து கவனிச்சு நம்ம வந்து நம்மளை நல்வழிப்படுத்திட்டே இருக்கோம்.
ம்
அப்போ இந்த இடையில ஒரு விளம்பர இடைவெளின்னு வரும்ல, அந்த மாதிரி ஒரு இடைவெளியில இந்த அயோக்கியர்களை கொண்டு வந்து சொருகிறது.
இப்போ இவ்வளவு குற்றச்சாட்டுகள் அவங்க செய்கிறாங்கன்னு சொல்றீங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து மோகன் சி லாசரஸ் ஐயா பேசும்போது வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்கணும். சிறுபான்மையினர் மக்களுக்கு ஏதாவது சிக்கல்கள் என்றால் அவர்களுக்கு துணையாக நிற்பவர் மனோ தங்கராஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் பதிவு பண்ணியிருக்கார்.
நான் கேட்கிறேன், சிறுபான்மைன்னா யாரெல்லாம்?
அவர்களை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சிறுபான்மை
சரி, இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள்ல இந்த கனிமவள கடத்தலால பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேர் இருப்பாங்க சொல்லுங்க?
இருப்பாங்க. ஒரு 50-50 இருப்பாங்க.
எத்தனை பேர் இருப்பாங்க? 50-50. அப்ப 50% உங்க கருத்திலே நான் வர்றேன், 50% மக்கள் சிறுபான்மையினர்.
ம்
அதாவது உங்க பார்வையில கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள்ல கனிமவள கடத்தல் லாரி மோதி இறந்தவங்க எத்தனை பேர்? 380க்கும் மேற்பட்ட மக்கள் இங்க இறந்திருக்காங்க. அப்ப வந்து அதுக்கு பாதி பாதி இவங்க தானே.
ம்
165 170 பேருக்கிட்ட இறந்திருக்காங்க தானே. அப்போ உங்க பார்வையில கூட அப்போ அந்த மக்களுக்கு நீங்க நன்மை செய்தீங்களா? நன்மை செய்தாரா? சரி சொல்லுங்க. அதே மாதிரி இங்க நடக்கக்கூடிய மதுவினால் நடக்கக்கூடிய பாதிப்புகள் இருக்குல்ல, குடி, அந்த குடியினால் நடக்கக்கூடிய பாதிப்புகளையும் 50% மக்கள் பாதிக்கப்படுறாங்க தானே கன்னியாகுமரி மாவட்டத்துல குடும்ப வன்முறைகள்னால.
ம் நிச்சயமா.
அப்போ அவங்க அத்தனை பேரும் இவ்வளவு வன்முறைகள் உருவாக காரணம் என்ன? மது. அந்த மது நீங்க தானே விற்கிறீங்க. அப்ப நீங்க எப்படி வந்து சிறுபான்மை இருக்க நல்லது செய்தீங்க? சரி, அடுத்தது தேவாலயங்கள். அங்கங்கே தேவாலயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. சிலர் வந்து வீட்டுல பிரேயர் ஹாலா மாத்துவாங்க, பிரார்த்தனை கூடமா மாத்துவாங்க. அப்ப அந்த பிரார்த்தனை கூடத்துல அவங்க வந்து பிரார்த்தனை பண்ணும்போது சில சக்திகள், அதற்கு நேர் எதிரான சக்திகள் அங்கே வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிற பிரச்சனை என்ன பண்ணியிருப்பாங்க.
ம்.
அப்போ அந்த இடத்துல நாம என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த பிரார்த்தனை பண்ணக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக நம்ம நிற்கிறோம். அவர்களுக்கு அவருடைய இறை வழிபடுறதுக்கு, இறை நம்பிக்கையை அவங்க வந்து வழிபடுறதுக்கு, கூடி உட்கார்ந்து அவங்க பிரார்த்தனை பண்றதுக்கு, அதுவும் அவருடைய பட்டா நிலத்துல அவங்களுடைய சொந்த வீடுகளில் பண்றதுக்கு 100% உரிமை இருக்கு, அப்படிதானே?
ம்.
அந்த உரிமை நிலைநாட்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்களுக்கு சார்பா அவங்களுக்கு பக்கம் தான் நிற்கிறோம். எப்படி வெறும் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் இல்லை, ஒரு இந்து அவருடைய வழிபாட்டு முறையை வந்து அவர் வீட்டில் மற்றவங்களுக்கு பாதிப்பில்லாத வகையில் பண்றாரு அப்படின்னா அது வந்து கண்டிப்பா அவரை வந்து அனுமதிக்கப்படணும்.
ம்.
அவருடைய உரிமைக்கு எதிராக யாரா இருந்தாங்கன்னா அதுக்கு எதிராக நம்ம போராடுவோம். அப்படிதான் நம்ம பின்பற்றிட்டு இருக்கோம். அப்போ இதுல நிறைய இடங்கள்ல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இங்க பேச்சிப்பாறைக்கு போற வழியில ஒரு இடத்துல ஒரு ஷெட்டெல்லாம் அமைச்சு ஒரு வயல்வெளி பக்கத்துல ஒரு கன்வென்ஷன் கூட்டம் நடத்துறதுக்கான முயற்சி ஈடுபட்டாங்க. அப்போ அங்க இருக்கக்கூடிய சில சக்திகள் சேர்ந்து அதை வந்து நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணாங்க. அது வந்து கடைசியில் ஏட்ட போச்சுன்னா மனோதங்கராஜா ஏட்ட போச்சு. இவர் என்ன பண்ணாரு, கடைசியில் அவங்க எல்லாத்தையும் அந்த இடத்த அதை வந்து ரத்த செய்ய தான் வச்சாங்க. அப்போ இவர் எங்க பாதுகாப்பு பண்ணாரு கிறிஸ்தவ சிறுபான்மை மக்களுக்கு?
அப்போ ஒரு மத தலைவராக இருந்துட்டு மோகன் சி லாசரஸே வந்து அந்த வார்த்தையை சொல்றாருன்னா அப்போ அவரும் வந்து அப்டேட்டட் இல்லாம இருக்காரா?
அப்டேட்டட் இருக்காரா அவுடேட்டடா இருக்காரான்னு தெரியல. ஆனா வந்து இந்த அநீதிகளுக்கு அவர் வந்து துணை போறாரு அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
ம். தேர்தல் நெருங்கக்கூடிய சமயம் இப்படி ஒரு அறிவிப்பை வந்து அவர் வெளியிட்டிருக்காரு. அது ஒருவேளை பத்மாபுரம் தொகுதியில் உங்களுடைய வாக்குகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து.
நான் வந்து உண்மையை பேசுறேன், சத்தியத்தின் பிள்ளையா இருக்கிறேன், அண்ணன் சீமான் அவர்களுடைய தம்பியா இருக்கிறேன், தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய இது அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு நம்ம நடக்கிறோம். ஒரு தமிழ் தேசியத்தின் பிள்ளை. தமிழ் தேசியம் முழுக்க முழுக்க வந்து உண்மை சார்ந்தது தான். அங்கங்கேயும் பொய் எதுவும் இருக்காது, பொய் புரட்டு எதுவும் இருக்காது. உண்மையா நம்ம வந்து நம்மளுடைய கருத்தை சொல்றோம், அந்த கருத்து மக்கள்கிட்ட வெளிப்படுத்துறோம். அது வந்து சரியா தவறா அப்படிங்கிறத மக்கள் தான் முடிவெடுக்கணும். என் அன்பு மக்கள் தான் முடிவெடுக்கணும்.
ஓகே, இப்போ உங்க மேல வந்து வழக்கு தொடர்ந்து இருக்காங்க. காவல் நிலையத்திலேருந்து ஏதாச்சும் விசாரணைக்கு ஏதாவது அழைச்சிருக்காங்க சார்?
இவரை விசாரிக்கவே இல்லைங்க.
இது வரைக்கும் விசாரிக்கவே இல்லை.
இல்லை,
சரி, ஓகே. இந்த வழக்கை நீங்க எப்படி வந்து எதிர்கொள்ள போறீங்க?
என்ன நீதிமன்றத்துக்கு வரோம்ல, ஆதாரங்கள் எடுத்து கொண்டு கொடுக்க போறேன்.
ம்.
அப்புறம் நீதிபதி உண்மையிலே நீதிபதி வந்து அந்த சாட்டை எடுத்து யார் இந்த வழக்கை தொடுத்தாங்க அவங்க எல்லாம் அடிக்க போறாரு. வேணா பாருங்க.
இப்போ தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் வந்து உங்க மேல இப்படி ஒரு வழக்கை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே வந்து பல வழக்குகள் வந்து நிலுவையில தான் இருக்கு. தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்தில் உங்களுக்கு ஏதாவது அழுத்தம் தரணும் அப்படின்னு சொல்லி திமுக அரசு நினைக்குதா?
இப்போ நம்ம வந்து ஒரு உண்மை நேர்மையான அரசியலை முன்னெடுத்து வைக்கிறோம். வைக்கும்போது இது வரைக்கும் அந்த உண்மை நேர்மைக்கு நேர் எதிராக அரசதிகாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் அப்படிப்பட்ட ஒருத்தரை வளர விடுமா, இல்லை அந்த ஆள் வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்குமா?
தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் உங்களை வீழ்த்தி உங்களை வேட்பாளராக நிற்க வைக்கக்கூடாது. எனக்கு முன்னாடி பார்த்தோம், சாட்டை துரைமுருகனாக இருந்தாலும் சரி, கட்சியில வந்து யார் யார் திமுக எதிராக வலுவாக குரல் கொடுத்தாங்களோ அத்தனை பேரையும் சிறைப்படுத்தி அவங்கள வந்து அடக்குமுறைக்கு உள்ளாக்குனாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி சீலனையும் பண்ணிடணும், தேர்தலில் வந்து அவனை நிற்க வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி திமுக அரசு திட்டம் போடுதா?
ஆமா, நிச்சயமா அது அப்படிதான் நம்ம பார்க்கிறோம். அது உங்களுடைய பயம், உங்களுடைய பலவீனத்தின் வெளிப்பாடு. நீங்க நேர்மையாளர்களா என்ன செய்யணும் தெரியுமா? வெளிப்படையா எங்களை பேச விடணும். எங்களுடைய கருத்துரிமையை வந்து நீங்க மதிக்கணும். மதிச்சு எதிரி அப்படின்னா என்ன அப்படின்னு தெரியுமா? எதிர் கருத்துக்குள்ளவங்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதான் மாண்பு. அரசியல் மாண்பும் சரி, அறம் சார்ந்த அரசியலும் சரி.
நீங்க என்ன என்ன என் கருத்தை ஏன் பேச விடுங்க, என் குரல் வழியை எதுக்கு நினைக்கிறீங்க? சமகாலத்தில் வாழக்கூடிய நம்ம இதை தட்டி கேட்கல அப்படின்னா, இதை சரி செய்யல அப்படின்னா நம்ம எல்லாம் வாழ்ந்து எதுக்கு? எதுக்கு?
முடிஞ்ச அளவுக்கு போராடிட்டு போயிடலாம்.
தமிழ் தாயின் பிள்ளையாட்டு நம்மளை வந்து இந்த பூமிக்குள்ள உருவாக்கி விட்டுருக்காங்கல்ல என்னோட பெற்றோர், அவங்களுடைய ஆன்மா கூட இதை மன்னிக்காது. இதை கூட தட்டி கேட்க முடியாது, நீ எல்லாம் எதுக்குடா, உன்னையெல்லாம் எதுக்குடா பத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த ஆன்மா கேட்கும். இப்போ அந்த ஆன்மா வந்து ஓரளவு மகிழ்ச்சி அடையும். சரி, நான் சரியான ஆளை தான் பெற்று விட்டுருக்கேன், பையன் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கும். ரெண்டு பேரும் காற்றோட கலைஞ்சிட்டாங்க, அது பார்த்துட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, மாவீரர்கள், நம்முடைய சாமிகள், குலசாமிகள், அவங்க அத்தனை பேருடைய ஆன்மாவும் நம்மை வழி நடத்துது, நம்ம பின்னாடி இருந்து இயக்குது. அவர்கள் எதற்காக இறந்தாங்க? நீங்க பார்த்திருப்பீங்க, ஒருத்தங்க அழுறான் அப்படின்னா அழுறதுக்காக ஒருத்தன் வந்து இறந்துட்டான் அப்படின்னா ஒருத்தன் அழுவான். இறந்தவர்களுக்காக அழுதவர்கள் மத்தியில் அழுதவர்களுக்காக இறந்தவர்கள் மாவீரர்கள். தனக்காக இல்லை, தன்னுடைய அடுத்த தலைமுறை நல்லபடியா வாழணும் அப்படிங்கிறதுக்காக. அதே உன்னதமான நோக்கம். அவர்களுடைய வழி வேற, ஆயுத வழி, நம்மளுடைய வழி அறிவாயுதம் ஏந்திய வழி. அதே நோக்கத்துக்காக தான் நம்மளும் போராடணும்.
சரி, ஓகே. ஆதாரங்களோட நீதிமன்றத்தில் எதிர்கொள்றதுக்கு தயாராக இருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
தயாராக.
ஓகே, கண்டிப்பாக கட்சியும் நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி உறவுகளும் நிச்சயமாக உங்க கூட இருப்பாங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி.
நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.